LetScience நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஒரு பெரிய திருவிழா மாதிரியான ஒரு நாள். எல்லாருக்குமே சுனிதா வில்லியம்ஸ் அவங்க பூமிக்கு வந்ததை பார்த்தோம். இன்றைக்கி காலையில் ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. எப்படியாவது இந்த தடவை முழு வீடியோவும் போட்டாங்க, எப்படி இறங்குனாங்க, எப்படி வந்தாங்க, எல்லாமே அழகாக இருந்தது. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் எல்லாருடைய எதிர்பார்ப்புக்கும் வந்து சேர்ந்ததுங்கிறது. முதல்ல எங்கேயாவது ஊருக்கு போயிட்டு வந்தால் ஊருக்கு போயிட்டு வந்தாங்க வாங்கன்னு சொல்லுவோம். இன்றைக்கி வந்து பூமிக்கு வாங்க அப்படின்னு எல்லாரும் கூப்பிட்ருக்கோம். இந்த இனிய நாளில் ஒரு கதை சொல்லலாம்னு நினச்சிருக்கோம். ஏன்னா முதல்ல நாங்கள் கதை சொல்கிறோம் தான் சேனலை ஸ்டார்ட் பண்ணோம். ரொம்ப நாள் ஆச்சு கதை சொல்லி. இன்றைக்கி ஏன் கதை சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி போகிறவங்கள பற்றி நம்ம எல்லாரும் பேசிக்கிறோம், எல்லாம் நடக்குது. ஆனால் இதுக்கான ஒரு கிரவுண்ட் ஒர்க் ஒருத்தவங்க பண்ணியிருப்பாங்க. ஒருத்தவங்களோ ஒரு பெரிய டீமோ பல பேரோ பண்ணியிருப்பாங்க. நமக்கு மங்கள்யான், சந்திரயான் எல்லாம் போகும்போதெல்லாம் அந்த டீம் வந்து பேசுவாங்க, பார்த்தோம். ஆனால் இந்த மாதிரியான நமக்கான இதெல்லாம் டிவி, ரேடியோ இதெல்லாம் வர்றதுக்கு முன் ரேடியோ ரேடியோ இருந்தது, டிவி, இப்போ இருக்கிற இன்டர்நெட் வசதிகள் எல்லாம் இல்லாத காலத்தில் இந்த விஷயம் எல்லாம் அங்கே வேலை செஞ்சவங்களை பற்றின விஷயங்கள் எதுவுமே தெரியாமல் போயிடுச்சு. ஆனால் ரொம்ப முக்கியமாக மூன்று பெண்கள், அவங்க ஆஃப்ரிக்கோ அமெரிக்கன் விமன், அவங்க அதாவது ஆப்பிரிக்க அமெரிக்க பெண்மணிகள் மூன்று பேரை பற்றி பேச போகிறோம். ஏன் அந்த மூணு பேரை பற்றி பேசணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட கான்ட்ரிபியூஷன், அவங்களுடைய பங்களிப்பு இந்த மாதிரியான ஸ்பேஸில் நாசால அவங்களோட பங்களிப்பு மிக மிக அதிகம். ரெண்டு விஷயங்களில், ஒன்று அவங்க செஞ்ச அறிவியல் வேலைகளுக்கானது, அறிவியல் அண்ட் இன்ஜினியரிங் வேலைகளுக்கானது. இன்னொன்று, மூன்று பெண்கள் அங்கே உள்ளே இருக்கிறதுங்கிறதே பெரிய விஷயம் அந்த காலத்தில். அதுலேயும் ஆப்பிரிக்க அமெரிக்க பெண்களாக அவங்க அங்கே சந்தித்த விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு புத்தகமாக த ஹிடன் ஃபிகர்ஸ் அப்படிங்கிற ஒரு புத்தகம் ரெண்டாயிரத்தி பதினாறில் வெளியில் வந்திருக்கு. அதை எழுதுனது மார்கரெட் லீ ஷாக்லி அப்படிங்கிறவங்க. அந்த மா அந்த புத்தகத்தை பேஸ் பண்ணி ஒரு திரைப்படமே வந்துடுச்சு. அந்த திரைப்படத்தின் பேரே வந்து தி ஹிடன் ஃபிகர்ஸ் தான். அந்த திரைப்படம் முடிஞ்சவங்க பாருங்கள். அந்த திரைப்படத்தை பேஸ் பண்ணி தான் இவங்களை பற்றி தேடி படிக்க ஆரம்பித்தேன் நான். அவங்க மூன்று பெண்களும், அதுக்கப்புறம் அதில் இருக்கிற பேக்ரவுண்ட், அந்த திரைப்படத்தில் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும்தான் பேக்ரவுண்ட் வரும். அதில் இருக்கிற பேக்ரவுண்ட் ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சது. அந்த அதுவும் இன்னொரு துணைக்கதையாக உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். மூன்று பெண்களோட பேர் முதல்ல சொல்லிடலாம். கேத்ரின் ஜான்சன் ஒருத்தவங்க, இன்னொருத்தவங்க வந்து மேரி ஜாக்சன், இன்னொருத்தவங்க டோரத்தி. இந்த மூன்று பெண்கள் தான். இந்த மூன்று பெண்களை பற்றியும் மறுபடியும் நினைக்கிறதுக்கான ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு இப்போது ரெண்டு செப்டம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அமெரிக்காவின் மிக உயர்ந்த விருதான காங்கிரஸ் கோல்டு மெடல் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதை கொடுக்கும் பொழுது அது எந்த காரணத்துக்காக கொடுத்தாங்கன்னா, அவங்க அமெரிக்காவின் விண்வெளி ஓட்டம் ஓட்டம் ஏன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இங்கே ஒரு போட்டி நிலவுச்சு. அந்த போட்டியை பற்றி பின்னாடி கதையில் சொல்கிறோம். அந்த போட்டிக்கு மிக உறுதுணையாக இருந்தார்கள் அவர்கள். கணிதவியலில் ரொம்ப பங்களிப்பு செஞ்சாங்க. முதல் விண்வெளி வீரர் நிலவுக்கு போய் கால் வைக்கிறதுக்கான முக்கியமான பங்களிப்பு செய்தவங்க இவங்க மூணு பேரும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. இப்போ முதல் முதல்ல அவங்களுடைய ஸ்பேஸ் ரேஸில் அமெரிக்கா எங்கே ஜெயிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க நிலவுக்கு மனித மனிதனை இணை அனுப்பி கால் வைத்ததன் மூலமாக தான் அமெரிக்கா வெற்றி பெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வெற்றிக்கு காரணமாக இந்த மூன்று பெண்களும் இருந்தாங்க அப்படின்ற அளவுக்கு அவங்களுடைய முக்கியத்துவம் இருக்குது. ஓகே, இப்போது முதல்ல அந்த அதில் ரெண்டு பேர் இறந்துட்டாங்க. இவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க, கேத்ரின் ஜான்சன் மட்டும்தான் இருக்காங்க. அவங்க அந்த மெடல் வாங்கும் பொழுது எனக்கு ரொம்ப ரொம்ப சந் மிக மகிழ்ச்சியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அவங்க அவங்க வேலைக்கு எப்படி வந்தாங்கன்னு பார்க்கலாம். முப்பத்தி ஒம்போதுலேயே அவங்க கணிதவியலில் அவங்க முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஐம்பத்தி மூன்றில் தான் அவங்க வந்து நாசாவுக்கு உள்ளே வராங்க. அப்போ டெம்பரரியான வேலையில் ஒரு ஒரு நிலையற்ற தற்காலிக வேலைக்கு தான் வராங்க. அவங்க தற்காலிக வேலையில இருந்து அப்போ அவங்க நிறைய தற்காலிக வேலையில் இருக்கிறாங்க. இதுவும் தற்காலிக வேலை, தற்காலிக வேலையை முடிச்சுட்டு போயிடுவோம் அப்படின்னு நினச்சி தான் வராங்க. இங்கே ரெண்டாவது கதை, கிளைக்கதை ஒன்று சொல்கிறேன்னு சொன்னாலேயே அந்த கிளைக்கதை இங்கே வருது. என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, சோவியத் யூனியன் அப்போது ரொம்ப பலம் வாய்ந்ததாக இருக்குது. நிறைய நாடுகளினுடைய கூட்டமைப்பாக அது இருக்குது. அந்த யூஎஸ்எஸ்ஆர்ன்றது முதல்ல அமெரிக்காவும் யூஎஸ்எஸ்ஆர் ரெண்டு பேருமே விண்வெளிக்கான டெக்னாலஜிக்கு அவங்க ஜெர்மனியை தான் நாடி இருக்கிறாங்க. ஆனால் யூஎஸ்எஸ்ஆர் உடனடியாக, அதாவது ரஷ்யா உடனடியாக அவங்களுக்கான சொந்தமான டெக்னாலஜியை டெவலப் பண்ணுறது, அவங்க சொந்தமான என்ன சொல்ல தொழில் வல்லுநர்களை வச்சு அவங்களே அவங்களுடைய தொழில்நுட்பங்களை தயாரிச்சுக்கிட்டாங்க. அப்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, அமெரிக்காவை விட ரொம்ப முன்னாடி போய் அப்புறம் அவங்க நிறைய பிரிவுகளாக பிரிஞ்சு வேலை செய்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு போட்டி உண்டு பண்ணிக்கிறாங்க. வேலை செஞ்சு அவங்க ஸ்புட்னிக்கை முதல் முதல்ல விண்ணில் ஏவிடுறாங்க. ஸ்புட்னிக் வந்து விண்ணில் போன உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து
யூரி ககாரியன் அப்படிங்கிற ஒருத்தரை யூஎஸ்எஸ்ஆர் ஸ்பேஸுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் அனுப்புகிறாங்க. ஒரு ஒன்றே முக்கால் மணி நேரம் மேலே இருந்து இந்த பூமியை ஒரு சுற்று சுற்றி வந்து இறங்குறாரு.
இப்போ இந்த ரெண்டு விஷயங்களும் நடந்த உடனே அமெரிக்கா அப்போ தான் முழிச்சிக்குது. அது வரைக்கும் அமெரிக்கா வந்து அறிவியலில் அந்த அளவுக்கு, டெக்னாலஜியில் அந்த அளவுக்கு பெருசாக அவங்க விருப்பம் காட்டலை. என்ன நடக்குது, ஆஹா போட்டி ஜாஸ்தி ஆயிடுச்சு அவங்களுக்கு. அப்போது மத ரீதியாக நிறைய ரிசர்வேஷன்ஸ் இருந்தது அறிவியலை பற்றி. முக்கியமாக அவங்களுக்கு எவல்யூஷன் தியரி, அதாவது பரிணாம வளர்ச்சி அப்படிங்கிற அந்த தியரி வந்து அது வந்து மதத்துக்கு எதிராக இருக்குது. கடவுள் தான் மனிதனை படைத்தார் அப்படிங்கிறதுக்கு எதிராக மனிதன் மனிதன் மட்டும் கிடையாது, எல்லா விலங்குகளும் ஒன்றிலிருந்து ஒன்று தோன்றின, முதல் உயிர் வந்து தானாக தோன்றியது அப்படிங்கிற அந்த பரிணாம வளர்ச்சி, அந்த தியரி வந்து அது இவங்க கோட்பாடு இவங்களுக்கு ஓப்பானதாக இல்லை. அதெல்லாம் வந்து சப்ஜெக்ட்லேருந்து எடுத்துடுறாங்க, அறிவியலுக்கான முக்கியத்துவத்தை குறைக்கிறாங்க. இப்போ என்ன நடக்குது, நமக்கு முன்னாடி ஒருத்தன் போயிட்டான் அப்படின்னு உடனேயே நான் உன்னை விட முன்னாடி ஓடி காட்டுறேன், என்கிட்ட நிறைய பணம் இருக்குது, நான் வந்து முதலாளித்துவ நாடு, என்கிட்ட நான் தான் பலம் வாய்ந்தவன் அப்படி காட்டணும். அப்போ வேறு வழியே கிடையாது. அப்போ தான் உள்ளே இருக்கிற கேத்ரினுக்கு வேலை, தற்காலிக வேலை பர்மனெண்ட்டாக ஆக்குறாங்க, நிலையான வேலையாக மாற்றுறாங்க. இப்போ அவங்க ஃபேஸ் பண்ணுற பிரச்சனைகள் இன்னும் வேறு மாதிரி போகுது. அவங்க வந்து ஆளே இல்லை, திடீர்னு வந்து அவங்க சீஃப் வந்து கேட்குறாரு, ஆள் இல்லை, எங்கே போயிருந்தேன் அப்படின்னும் போது, என் டாய்லெட் இந்த பில்டிங்கில் இல்லை, வேறு ஒரு பில்டிங்கில் இருக்குது, அங்கே போகணும், ஏன் உன் டாய்லெட் அங்கே இல்லை? அப்போது பிளாக்ஸ்க்கான டாய்லெட்டு தனி, இவங்க ஃபேர் ஸ்கின் பீப்புளுக்கான டாய்லெட் தனி. இது ஒன்று உங்களுக்கு சொல்கிறது மூலமாக மற்ற விஷயங்கள்லாம் என்னென்ன நடந்திருக்கும் நீங்கள் யோசிச்சுக்கலாம். மீதி விஷயங்களுக்கு நீங்கள் சினிமாவை போயும் பாருங்கள். ரொம்ப முக்கியமான ஒரு திரைப்படம், அதனால தான் சொல்கிறோம். ரெண்டாவது பெண்மணி யாருன்னு கேட்டிங்கன்னா டோரத்தி. அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுலேயே வந்து நாசா, அப்போ வந்து என்ஏசிஏ அப்படிங்கிற பேரில் இருந்தது, வேலைக்கு வந்துடுறாங்க. அந்த நேரத்தில் இரண்டாம் உலகப்போர் ரொம்ப உச்சத்தில் இருந்தது. கொஞ்சம் பேர் தான் அங்கே வேலை செஞ்சுட்ருக்காங்க. கம்ப்யூட்டர் செக்ஷனில் இவங்க வேலைக்கு போகிறாங்க. அப்போ தான் கம்ப்யூட்டர்ஸ் வந்த புதுசு. அவங்க அந்த லாங்குவேஜஸ் எல்லாம் போட்டான், அந்த மாதிரி லாங்குவேஜஸ் எல்லாம் படிச்சுக்கிறாங்க, ரொம்ப திறமையாக இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் வந்து ரூஸ்வெல்ட் வந்து ஒரு சட்டம் இயற்றுறார். என்ன சொல்கிறாருன்னா, இன, மத, புவி சார்ந்த அல்லது நிலம் சார்ந்த எந்த விதத்துலையும் பாகுபாடுகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சட்டம் இயற்றுறார். அப்புறம் இதை இது சார்ந்து வேலைக்கு எடுக்கிறதையும் தடுக்கக்கூடாது, இது வந்து வேலைக்கு வர்றதை நிறுத்தக்கூடாது. அதனால் நிறைய ஆப்பிரிக்க ஆரிஜின் பெண்களை வந்து வேலைக்கு எடுக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் வந்து நிறைய பிளாக் விமனை ஹையர் பண்ணுறாங்க. ஹையர் பண்ணி இவங்க வேலைக்கு எடுத்து ட்ரெயின் பண்ணி டெம்பரரி பொசிஷன்ஸில் தான் எல்லோரும் வராங்க. அங்கே வரவங்கள திறமை வாய்ந்தவங்கள இவங்க யாரெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களெல்லாம் வந்து ரொம்ப சூப்பர் கேர்ள், ரொம்ப ரொம்ப நல்லா வேலை செய்கிற பெண்கள் அப்படின்னு எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. ஏன்னா இவங்க அந்தளவுக்கு ட்ரெயின் பண்ணி அந்தளவுக்கு சிறப்பானவர்களை மட்டும்தான் இவங்க ரெக்கமெண்ட் பண்ணி பர்மனெண்ட்டான வேலைக்கு எடுக்கிறாங்க, நிரந்தரமான வேலைக்கு வராங்க. இவங்க இந்த செக்ஷனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வரைக்கும் இந்த கம்ப்யூட்டர் செக்ஷனில் இருக்கிறாங்க. அப்போ நடந்த அத்தனை மிஷன்ஸ்லையும் இவங்களுடைய முக்கியமான பங்களிப்பு இருக்குது. இவங்களும் அந்த மூன்று பெண்கள் சொன்ன இல்லையா, இவங்களும் கேத்ரினும் டோரத்தி, மேரி ஜாக்சன், இவங்க மூன்று பேருமே எப்பயுமே ஒன்றா இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு நல்ல தோழமை உணர்வு வந்து டெவலப் ஆகுது. ஒன்றா பிக்னிக் போகிறது, விடுமுறை நாட்களில் ஒருத்தரோட குடும்பத்தில் நடக்கிற விஷயங்களுக்கு இன்னொருத்தவங்க வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்கிறது, அப்படியெல்லாம் நடந்துகிட்ருக்குது. அப்புறம் ஒரு இவங்க மூணு பேரும் ஒரு இடத்துக்கு போயிட்டு வரும்பொழுது திடீர்னு வந்து அந்த கார் வந்து பிரேக் டவுன் ஆகிடும். அந்த கார் பிரேக் டவுன் ஆன உடனே போலீஸ் வந்து ரொம்ப கெடுபிடி பண்ணோடனே இவங்க அந்த நாசா காட்டினா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா ஆண்களே ரொம்ப கம் அதி அரிதாக வேலை செய்யக்கூடிய இடத்துல பெண்கள், அதுவும் ஆப்பிரிக்க அமெரிக்க பெண்கள் வந்து வேலை செய்கிறதுங்கிறத நம்பவே முடியாததாக இருக்கும். உடனே அந்த போலீஸ்காரர் வந்து அந்த வேன் காரை வந்து ரெடி பண்ணி கொடுப்பாரு. இவங்க ரொம்ப சந்தோஷமாக போவாங்க.
ஏன்னா அவங்க மேலே அந்த காலகட்டத்தில் நடந்த அடக்குமுறைகள் வந்து அவ்வளவு. அப்போ அந்த போலீஸ்காரரும் சொல்லுவார், அம்மா அம்மா நீங்களாம் நல்லா வேலை செஞ்சு உடனே நாடை முன்னேற்றணும், அப்போ தான் வந்து நாம் வந்து இப்போ நமக்கு எங்கேருந்து ஸ்புட்னிக் நம்மளை ஃபோட்டோ எடுக்குதுன்னே தெரியாது, மேலே அந்த ரஷ்யாக்காரன் நம்ம நாட்டையெல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கான், நீங்களாம் நல்லா வேலை செஞ்சு நாட்டை முன்னேற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரர் சொல்லி இவங்களோட காரை ரிப்பேர் பண்ணி கூட்டிகிட்டு போவாங்க. அப்படி ஒரு சீன் அதில் வந்திருக்கும், அந்த படத்தில் வந்திருக்கும். இது உண்மையாக நடந்த விஷயம். அந்த அவங்க ரொம்ப சந்தோஷமாக போவாங்க. ஏன்னா இப்போ நீ முன்னாடி போ, நான் பின்னாடி வரேன். நமக்கு ரொம்ப நாளாக ஒருத்தவங்ககிட்ட அடி வாங்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கிங்களேன், அவங்க நமக்கு ஒருத்தவங்க வந்து ஹெல்ப் பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஆ நீ முன்னாடி போ. இப்போ போலீஸ் முன்னாடி போகும்போது நமக்கு ஒரு ராஜ மரியாதை கிடைக்கிற மாதிரி ஆகிடும்ல, அப்படியே பின்னாடி காரில் போயிட்டுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சீன்லாம் வந்திருக்கும். அந் அந்த அளவுக்கு அவங்க இது பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த மூன்று பேருடைய கான்ட்ரிபியூஷனும் ரொம்ப முக்கியமாக அப்பல்லோ மிஷன், அப்புறம் நிலவில் வந்து மனிதன் கால் வைக்கிறதுக்காக அதுக்கு முன்னாடி நடந்த ஒரு சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நடந்தது. இப்போ மூன்றாவதாக ஒருத்தவங்க பார்க்க போகிறவங்க வந்து அவங்க இன்ஜினியர். அவங்க எப்படி இன்ஜினியர் ஆகிறாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு கதை. மூன்றாவதாக நம்ம பார்க்க போகிறது வந்து மேரி ஜாக்சன் இல்லையா? அவங்க வந்து படிச்சிருக்காங்க, அவங்களும் மேத்தமெட்டிக்ஸ், ஃபிசிக்ஸ் எல்லாத்தையும் படிச்சிருக்காங்க, ரெண்டு டிகிரிலாம் வாங்கியிருக்காங்க, வேலைக்கு வராங்க, வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. அவங்க வேலை செய்கிற திறமையை பார்த்துட்டு அங்கே கூட வேலை செய்கிற ஒருத்தர் கேட்பார், நீ ஏன் இன்ஜினியரிங் டிகிரி படிக்கக்கூடாது, போவாங்க அப்படின்ட்டு போயிடுவாங்க அவங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்க ஒரு ஆப்பிரிக்க அமெரிக்க பெண்மணி. இது அது வரைக்கும் வேறு எந்த ஆப்பிரிக்க அமெரிக்க பெண்மணியும் எந்த இன்ஜினியரிங் காலேஜ்லையும் அனுமதிக்கப்பட்டது கிடையாது. அதனால் அதெல்லாம் நடக்காது அப்படிங்கிறதுனால போங்கன்னு போயிடுவாங்க. நீ வந்து ஒரு ஒரு ஃபேர் ஸ்கின்டு விமனாக பிறந்திருந்தனா நீ இன்ஜினியர் ஆயிருப்பியா அப்படின்னு ஒரு கேள்வி வைப்பார். அப்போ அவங்க சொல்லுவாங்க, ஆவி ஆவியா அப்படின்னு கேட்பார். ஆ இருப்பேன் எந்நேரத்துக்கு, ஏன்னா எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கும், இப்பயும் ஒன்றும் இல்லை, நீ போய் ஃபைட் பண்ணி வாங்க. அவங்க கோர்ட்டுக்கு போய் அவங்களே அதை வாதாடி அதுக்கப்புறமா அவங்க கா காலேஜ் சேர்கிறதுக்கான அனுமதி பெற்று அவங்க இன்ஜினியர் ஆகி அவங்களுக்குன்னு தனியாக ஒரு ப்ராஜெக்ட்லாம் கொடுத்து அவங்க இந்த மெஷின்ஸ்க்கெல்லாம் அந்த ஸ்பேஸ் ரேஸில் அவங்க நிறைய விஷயங்களை அவங்க முன்னெடுப்பாங்க. நிறைய அவங்களால முன்னெடுப்புனால தான் நிறைய சக்ஸஸும் நடந்திருக்கும். அந்த டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் பா பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம். இப்போது இந்த மூன்று பெண்களும் அங்கே சந்தித்த இன ஒடுக்குமுறைகளும் பெண்களாக சந்தித்த ஆண் பெண் வித்தியாசம் எங்கே எங்கேயுமே நம்ம பார்க்கலாம். பெண்கள் வந்து ஒரு பெரிய பதவியில் இருந்தாங்கன்னா ரொம்பவே கஷ்டம், ஆண்களால் சகிச்சிக்கவே முடியாது நிறைய இடத்துல. அந்த மாதிரி அங்கேயும் வந்து ஒரு ஒரு சில பெண்கள் மட்டுமே அந்த உயர் பதவியில் இருக்கும்பொழுது ஒரு தனி ஆளாக ரொம்ப நாள் அவங்க மட்டும்தான் தனியான ஒரு இன்ஜினியராக இருந்திருக்கிறாங்க, அது மேரி ஜாக்சன்ங்கிறாங்க. மற்ற ரெண்டு பேருமே அந்தந்த பதவிகளில் ரொம்ப சீக்கிரமாக ப்ரொமோஷன்ஸ் வந்து அந்தந்த இடத்துக்கான தலைவர்களாக உருவெடுத்து அந்த இடத்தோட கண்ட்ரோலே அவங்க கையில் வந்துடுது. அப்போது அங்கே இருக்கிற ஆண் வெள்ளை தோல் படைத்த ஆண்களுடைய நிலைமை ரொம்ப பரிதாபகரமாக இருக்கும். அது எல்லாத்தையும் மாற்றி எல்லாரும் ஒன்றா வேலை செஞ்சு நாட்டோட முன்னேற்றத்துக்காக அவங்க ஸ்பேஸ் ரேஸில் அவங்க வந்து ரஷ்யாவை முந்தணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக எல்லா அவங்களுக்குள்ளே இருந்த பாகுபாடுகளை ரொம்ப ப கஷ்டப்பட்டு தான் ஒழிச்சாங்க. ஆனால் கஷ்டப்பட்டு ஒழித்து அந்த அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிட்டுருக்காங்க. நம்ம நாடும் எப்போ அப்படி நம்மளோட நம்மக்கிட்ட இருக்கிற ஜாதி, மத பிரச்சனைகளெல்லாம் கடந்து மனிதர்களாக ஒன்றிணைவோம் அப்படிங்கிறதான் நம்ம கேட்டுக்க வேண்டிய கேள்வி. இன்றைக்கி சுனிதா வில்லியம்ஸ் போயிட்டு இறங்கின மாதிரி நம்ம நாட்டில் இருந்தும் எந்த பாகுபாடும் இல்லாத வேறு ஒருத்தவங்களை அனுப்பி எப்போ கூப்பிடுவோம்? இன பாகுபாடு, மொழி பாகுபாடு அல்லது ஒருத்தர் ஒருத்தர் சப்ரஸ் பண்ணுறது, ஜாதி ரீதியான ஒடுக்குமுறை, மத ரீதியான அடக்குமுறை, இதெல்லாம் ஒழித்த ஒரு சமூகமாக முன்னேறணும்னு நினைக்கிறேன். நன்றி.